Hi friends, welcome to YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம விருத்தாச்சலம்ல இருக்க ராஜாத்தி அம்மாள் ஏஜென்சி தான் வந்திருக்கோம். இவங்களோட ஸ்பெஷல் என்ன கேட்டீங்க அப்படின்னா செராமிக்ல பாத்தீங்கன்னா சின்ன பொருள்ல இருந்து கிட்டத்தட்ட பெரிய பொருட்கள், வீட்டுல யூஸ் பண்ற பொருட்கள் வரைக்கும் எல்லாமே தயாரிச்சிட்டு இருக்காங்க. உதாரணமா சொல்ல போனா நம்ம குழந்தைங்க யூஸ் பண்ற உண்டியல் பாத்தீங்க அப்படின்னா நிறைய ரக ரகமா தயாரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல அன்றாடம் யூஸ் பண்ற உப்பு ஜாடி, மத்த பா மத்த பண்ட பாத்திரங்கள் முதற்கொண்டு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய செராமிக் ஐட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. பழைய பாரம்பரிய முறைப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, அது எப்படிலாம் இருக்கு, எல்லா வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார். சார் என் பேர் வந்துங்க ஜி சரவணன், விருதாச்சலம்ங்க. இது இந்த ஊர், இந்த இப்போ நிற்கிறது இந்த கடை வந்து என்ன இது ஓன் தாங்க. இது வந்து விருதாச்சலம், கடலூர் டிஸ்ட்ரிக்கு, தமிழ்நாடு கடலூர் டிஸ்ட்ரிக்டில் விருதாச்சலம்ங்கிற ஊருங்க. இந்த ஊர் வந்துங்க பேர் போனது என்னன்னா, காசியை விட வீசம் ஜாஸ்தி விருதகீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அந்த ஆலயம் இந்த ஊரில் தான் இருக்குது. அதனால இந்த ஊர் பேர் பெற்ற ஸ்தலமாக இருக்குது. ரெண்டாவது, அந்த இந்த ஊருக்கு தொழில் ரீதியாக பின்தங்கிய ஏரியாங்கிறதால நெய்வேலியில் சுரங்கம் இருக்கிறதா ஒரு வகையான களி கிளை களிமண் கிடச்சிது. அந்த மண்ணை வச்சு இங்கே செராமிக் தயாரிக்க இந்த ஊரில் ஏற்படுத்தினாங்க. அந்த செராமிக் தயாரிக்கும் போது அந்த இது வரைய கொஞ்சம் ஒரு சில பொருள்கள் தான் இந்த ஊரில் சம்ம தயாரிக்க முடிஞ்சது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், எங்களை வேறு ஒரு தொழில் முனைவோர் வந்து அந்த ஊரில் உள்ள செய்கிற பொருள் கூட சேர்ந்து இந்த மாதிரியான பல வகையான வீட்டு உபயோகப் பொருள்கள், அதாவது இது வந்து மண்ணால் ஆனது. இது இது பேர் வந்து குபேர பானைன்னு சொல்லுவாங்க. இந்த குபேர பானைங்கிறது பொண்ணு பொருள், நகை நட்டு, தானியம், சாப்பிட்ற பொருள், நம்ம பயன்படுற அனைத்து வாழ்க்கையில உண்டான அனைத்து பொருளையும் இது உள்ள போட்டு வச்சு சாமி ரூம்ல வச்சு நம்ம ப்ரே பண்ணும்போது நம்ம குடும்பத்துக்கு காலாகாலத்துக்கு அந்த பொருள் நிற்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தை ஏற்படுத்துனாங்க. ஆனால் இது வந்து மண்ணு தாங்க. இதுல வந்து மக்கள் வாங்கிட்டு போறாங்க. இதே மாதிரி அவங்க மன நம்பிக்கையில செய்யறாங்க, நல்லா தான் இருக்காங்க. இது பேர் குபேர பானை. இதுல வெரைட்டிஸுங்க. இந்த இது வீட்டு உபயோகப் பொருள் தாங்க. இந்த இடிக்கிற கல்லுங்க. இது வந்து இந்த வீட்டுக்கு முன்னாடி பூ போட்டு தண்ணி போட்டு வைக்கிற அந்த கண் திருஷ்டி உருளிங்க, பூ அந்த உருளிம்பாங்க இதை. இது ஆனால் மண்ணு தாங்க. இங்க பாருங்க சைஸ் வேறையா, இது சின்னது, அடுத்து மீடியம், அடுத்தது பெருசு, அதை விட பெருசுங்க, அதை விட பெருசுங்க. இந்த மாதிரி சைஸ் வேறையா இருக்குங்க. இது வந்து துளசி மாடம்ங்க. இந்த வீட்டு உபயோகப் பொருள்ல ஒரு கண் திருஷ்டி படுற படாத மாதிரி இது வந்து சைஸ் வேறையா துளசி மாடங்க. இந்த மண் இது வந்து மண்ணால் ஆனது. இதே துளசி மாடம் இது வந்து பீங்கானுங்க, செராமிக் உள்ளது. இந்த இது வந்து சிரா சில பேர் செராமிக்கில் வைக்கிறாங்க, சில பேர் ஐதீகம்னு மண்ணில் வைக்கிறாங்க. இது செராமிக்கில் துளசி மாடங்க. இங்க பாருங்க, இந்த சின்னதுல இருந்து பாருங்க, இதுல இருந்து ஆரம்பிக்குது. இந்த ஒரு சைஸ், அது சைஸ், அது அது ஒரு பெரிய சைஸ், அதுக்கு அடுத்தது அதை விட பெருசுங்க. அதே மண்ணுல பாருங்க, அதே மாதிரி பெருசுங்க. ஆறு முகங்க இது. ஆறு முகத்துக்கும் ஆறு மாடலா க இது பொம்மை இருக்குங்க. லட்சுமி, மாட்டுக்கண்ணன், ராதைக்கண்ணன், சரஸ்வதி, அந்த மாதிரி திஷ்டி, இந்த மாதிரி ஓம். இந்த வீட்டுல மாடி படிக்கட்டு ஏறும்போது கார்னர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு ஒரு பூ செடி பூ கொத்து வைக்கும்போது வீட்டை ஒரு ஹைஜீனிக்காக காட்டலாம். அந்த மாதிரி இது இது இந்த மாதிரி மாடலுங்க. இதெல்லாம் வந்துங்க அந்த காம்பவுண்ட் வால்ல இதை வச்சு மண் எருவு போட்டு இந்த பட்ரோஜா ரோஸ் செடி, மணி பிளான்ட்டு, அந்த மாதிரி மணி பிளான்ட்டு, பட் ரோஸு, அந்த மாதிரி சின்ன சின்ன அழகாக காம்பவுண்ட்லேயே வைக்கலாம். காம்பவுண்ட் வால்ல இடம் பிளேஸ் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதை வச்சு இது பண்ணலாம். அந்த மாதிரிங்க இந்த யானையில யானைன்னு எடுத்தா சின்னது யானை, அந்த மாதிரி மீடியம் பெருசுங்க. இது இது வந்து வாத்து அந்த மாதிரி. அதான் இதெல்லாம் அதாவது ஒரு பறவைகள் மக்களுக்கு ஒரு பார்த்தா இது ஒரு வாத ஒரு வாத்துல ஒரு செடி வச்சா எவ்வளோ அழகா இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அதையும் நம்ம கொண்டு வைக்கணும் தாங்க. இதெல்லாம் ஒன்று இருக்கு. இதுல ஒரு எருவு மண் செம்மண் அந்த மாதிரி வச்சு செடி வச்சோம்னா, மணி பிளான்ட் அந்த மாதிரி வச்சோம்னா வீட்டுக்கு முன்னாடி போய் வைக்கலாம். நிறையா இது ஒரு பார்க்குறவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும் அந்த மாதிரிங்க. இது பாருங்க, இது வந்து இப்போ மணி பிளான்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வீட்டில் இந்த மாதிரி இந்த மாதிரிங்க.
அதாவது தொங்க வர்ற மாதிரி.
ஆமாம், தொங்க விடுற மாதிரிங்க. சரிங்களா? இதை பாருங்க, இதில் எரு போட்டு செடி அப்படியே சைடில் தொங்கும், பார்த்தா நல்லா இருக்கும். இது அதான் இது ஒரு இதெல்லாம் ஒரு கலை சார்ந்த ஒரு பொருள் தாங்க. பெரிய நிறுவனங்கள் இருக்குன்னா இதெல்லாம் அந்த மாதிரி இப்போ பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு ஹோட்டலு பெரிய பெரிய ஆஃபீஸு, ஒரு ஹையஸ்டான இடத்துலலாம் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சா நல்லா இருக்குங்க. அதுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கோம். வீட் ஷோகேஸாக வச்சா நல்லா இருக்கும்.
ஷோ பீஸாக வச்சா சூப்பராக இருக்கும் பாருங்க.
அதான் அவங்களுக்கு மக்கள், அதாவது வீட்டு ஹோம்லி தேவையான ஹோம்லிக்கு தகுந்த பொருள் இருக்கு. ஆஃபீஸ், ஹோட்டல், இந்த மாதிரி பெரிய அளவில் ஒரு நிறுவ நிறுவனத்துக்கு தேவையானது அதுவும் நம்ம வச்சிருக்கிறோங்க. இது வந்து வாட்டர் பாட்டிலுங்க, மண். இப்போ சிராமிக்கு முடிச்சாங்க. இது மண் நம்ம அன்றாட உபயோகப்படுத்துகிற பொருளுங்க. அதாவது முன்னாடி இது மண்ணை வந்து ஒரு காலத்துல குயவர்கள் வந்து இந்த மண்ணை செஞ்சு பானை அந்த அளவுக்கு தான் வச்சிருந்தாங்க. அதே மண்ணை இன்னைக்கு எந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்கன்னா, இது செம்மண்ணு தாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு இது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக செஞ்சாங்க. இப்போ வந்து என்ன பண்ணோம், அது சாதாரண செஞ்சு தண்ணி வச்சு மூடி மண் மூடியே வச்சாங்க. அது சரியாகல கழண்டு வீழ்ந்துருதுன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் பண்ணாங்க. பிளாஸ்டிக்ல த்ரெட் வந்து இது மண்ணுலேயே த்ரெட் இருந்தது. அப்புறம் ஊறி ஊறி அது த்ரெட்டு போயிடுச்சு. இப்போ அதுக்கும் இதுல ஒரு இந்த எக்ஸ்ட்ரா பிளாஸ்டிக்ல கா த்ரெட்டு வச்சு லாக் பண்ணிட்டாங்க.
லிட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க.
இப்போ இதுக்கு இதுக்கும் தான் இது. அதனால எத்தனை தடவை திறந்து முன்ன ஆகாதுன்னு அவங்களும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறோம். இது அதெல்லாம் நல்லா போகுதுங்க. இது இதுக்கு வந்துங்க ஒரு கவர் போட்டு இது ஒரு பாக்ஸ்ன்னு தான் வரும். இந்த எல்லாமே நாகரிகத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த இது கவர் இதுல போட்டு இது ஒரு பாக்ஸ்ல தான் வரும். இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு உங்களுக்கு நம்ம தந்துடுறோம். இது வாட்டர் பாட்டிலுங்க. இது வந்து சின்ன பாட்டிலுங்க. இது ஒரு டைப்புங்க. இது ஒரு டைப் ஆஃப் பாட்டிலுங்க. சரிங்களா?
ம்
அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே மிக்சிங் தாங்க வரும். எல்லாமே மிக்சிங் வரும்.
நிறைய டிசைன்ஸ்ல இருக்கு.
டிசைன்ஸ் நிறைய இருக்கு. சைஸ் சின்னது இருக்கு, பெருசு இருக்கு. இது சாதா வாட்டர் பாட்டில் தாங்க. ஒரு வாட்டர் பாட்டில் இந்த அளவுக்கு அவங்க செய்யறாங்க. அதே மாதிரிங்க மண் வாட்டர் தண்ணி பானைங்க நம்ம ஃப்ரிட்ஜில் வை ஃப்ரிட்ஜ் அவசியம் இல்லைங்க. அந்த அளவுக்கு இது கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். ஒரிஜினல் செம்மண்ணு தான், செம்மண்ணு தான். இதில் நாங்கள் டேப் போட்டு கொடுத்துருவோங்க. டேப் போட்டு மூடி போட்டு கொடுத்துருவோம். மூடி டேப் போட்டு தான் கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த பூச்செடி முன்ன காட்டணும் இல்லைங்க, அதே மாதிரிங்க. அது ஒரு ரவுண்டு டைப்பு அந்த மாதிரி. இது ஸ்கொயரில் வருங்க. அதில் பெருசு பெரிய ஒரு அந்த ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி மரம்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, பூங்காக்கள், பூங்கா, ஹாஸ்பிட்டல், பார்க்கு, இந்த மாதிரி இதெல்லாம் பெரிய நிறுவனங்களை வைக்கிற அளவுக்குலாம் பெரிய பெரிய செடியை வைக்கிற அளவுக்கு உண்டான இதுதாங்க இது. பாரு, இது இது வந்து இது வந்துங்க இதே மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது பெரிய அளவில் மண், நிறைய மண் எருவு கொட்டி பெரிய ஓரளவுக்கு இந்த அழகு மரங்கள்லாம் வைக்கலாங்க. இது சைஸ் வரையும் வச்சிருக்கோம். சின்னதுல இருந்து பெருசு வரையும் இருக்குங்க, வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரிங்க. இப்போ செராமிக்கில் விளக்கு இது வந்து தமிழ்நாடு இல்லாத தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, சவுத் இந்தியா அதிகம். இதை தாண்டி நார்த் இந்தியா போகுதுங்க. மும்பை, அந்த ஒரிசா அந்த அளவுக்கு ரீச் ஆகி நிறையா போகுதுங்க. அவங்கெல்லாம் அந்த கலாச்சாரத்துக்கு வேற மாதிரி எப்படி செய்கிறாங்களோ தெரியல. ஆனால் நம்மளோட மெத்தட் மாடல் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. அதனால இங்கேருந்து எஸ் நிறைய லோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை ஒன்று வந்து நாங்கள் நிறைய உற்பத்தி பண்ணுறோம். இது வந்து பாவை விளக்குங்க. இதில் சின்னதுலேருந்து பெருசுன்னு ஒரு அஞ்சு சைஸில் இருக்குது. இது இது வந்து கொஞ்சம் நல்லா சவுண்டு நல்லா இருக்கும், ஒரிஜினலுங்க. இது ஒரு பூ மாடலு, இது வந்து இலை மாடலு, இலை இலை மாடலு, இது ஒரு மாடலு. வகை வகையாக இந்த இந்த விளக்கு ஒரு டை, இதெல்லாம் டை தாங்க, டையில தான் இதை செய்யறது. இந்த இந்த மாதிரி நாங்கள் இது வந்து இது வந்து குஜராத்தில் செய்கிறாங்க. நாங்கள் அதை கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வருஷம் வருஷம் நாங்கள் லோடு இறக்கி எல்லா நாட்டுக்கும் நாங்கள் தான் டிஸ்போர்ட் பண்ணுறோம். பெருசாக குழியாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து டேமேஜஸ் வராதுங்க. சவுண்டு பாருங்க நல்லா, ஒன்றும் டேமேஜஸ் வராதுங்க. இது ஒரு மாடலுங்க. அந்த மாதிரி தான். இதுல எதுக்கு இவ்வளவு மெனக்கிறோம்னா இவ்வளவு வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. நீங்க ஒரு ஒரு ஷாப் வச்சிருந்தீங்கன்னா ஒரு முப்பது வகையான விளக்கு மாடல் கிடைக்கும் இந்த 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 இதுல மட்டும். ஏன்னா இது நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பின்ன ஒரு ரூபாய் பின்ன ரெண்டு ரூபாய் லாபம் இருக்கும். மக்களுக்கு இதை பார்த்த உடனே பிடிக்குங்க. இதுல இந்த இது அஞ்சு திரி வருங்க.
பஞ்சாதி பொம்மை.
பஞ்சவாத்தியம். இது பெருசுங்க, அடியில ஸ்டாண்ட் வச்சுது. இதுல திரி போட்டு ஏத்துறதுங்க. இது வந்து ஒன் நைன் ஸ்டாருங்க, ஒன்பது திரி உள்ளதுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது திரி உள்ளதுங்க. இது வந்து பூ பூ மாடலுங்க, பெருசு.
அதுலயும் பெருசு இல்லைங்களா?
ஆ இது சின்னதுலேயே பெருசுங்க.
ஸோ இது வந்து அ- அஞ்சு நாலு இது அஞ்சு இது வர்றது சின்னது இருக்கு.
ஆ இது அஞ்சு திரியிலே சின்னதுங்க. இதுதான் அதிக சேல், மக்கள் வந்து அதிகமாக விரும்புது. பஞ்சவாத பஞ்ச விளக்குங்க இது. இது அதுல அஞ்சு ஒரு ஒரு முகம் ஸ்டாண்ட் வச்சுது. இப்போ நீங்க சின்னது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஸ்டாண்ட் இருக்காதுங்க. இதுல வந்து ஸ்டாண்ட் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
ஸ்டாண்டு ஒரு முகம், இது அஞ்சு முகம். இங்க பாருங்க, இது அஞ்சு முகம், இது ஒரு முகம். இதெல்லாம் நியூ கலெக்ஷனுங்க. நல்லா குழியா இருக்கும். இதை பாருங்க, இதெல்லாம் வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கும். முந்நூறு பீஸ் உள்ள மூட்டு பாக்ஸுங்க இது. முன்னெல்லாம் மூட்டையில் வந்தது டேமேஜ் ஆகுதுன்னு இப்போ பாக்ஸ் போட சொல்லிட்டோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் புது கலெக்ஷனுங்க, நல்லா இருக்கும். இந்த விளக்கு வந்து எங்கேயும் கிடைக்காதுங்க. இது நம்ம கடையில் தாங்க இருக்கு. நாலு ஸ்டேட்டுக்கு நம்ம தாங்க டீலரு. குஜராத்ல இருந்து இறக்குமதி பண்றோம். நம்ம தாங்க நாலு ஸ்டேட், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, இந்த நாலு ஸ்டேட்டுக்கும் நம்ம தான் இது டீலருங்க. மொத்த உற்பத்தி நம்ம எடுத்து இங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம தான் கொடுக்குறோம்.
டிஸ்ட்ரிபியூஷன் பண்றீங்க நீங்க.
டிஸ்ட்ரிபியூஷன் நான் தாங்க பண்றேன். நல்லா இருக்கும். இது வந்து அகர்வத்தி ஸ்டாண்டுங்க. இது சிராமிக்கில் அகர்வத்தி ஸ்டாண்ட். இது இந்த ஜாடியெல்லாம் செய்யற ஊர் குர்ஜான்னு சொல்லிட்டு அங்க இருக்கு, டெல்லிக்கு அந்தாண்ட. அங்க இருந்தா யூபியில அங்க இருந்தாங்க வர வைக்கிறோம். நம்ம இங்க இறக்குமதி பண்ணி தாங்க எல்லாம் சேல்ஸ் பண்றோம் இந்த பொருள். இதே மாதிரி இது பல கலர்ஸ் இருக்குங்க. இது ஒரு கலர் இல்லைங்க, அதே மாதிரி பல வகையான கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வகை வகையான கலர்ஸ் வரும், மிக்சிங் தான் வரும். இதே இதே வத்தி ஸ்டாண்டுங்க ப்ராடக்ட்டு வேற ஒரு மாடல்ல இருக்குங்க. அது இது வந்து முட்டு டைப்ல முட்டு மாதிரி இருக்குங்க. இது முட்டு, அதாவது அது வந்து தாமரை மலர்ந்தது மாதிரி, இது முட்டு மாதிரி இருக்குங்க.
அதாவது ரோஜா பூ மாதிரி.
ரோஜா இது முட்டு. அதே கலர்ஸ் இருக்குங்க, எல்லா கலர் மிக்சிங் இருக்கும். இது வந்து அகர்பத்திலே மண்ணிலே இருக்குங்க. மண்ணுல அகர்பத்திங்க ஸ்டாண்டு. அகர்பத்தி ஸ்டாண்டுன்னா இத்தனை வகை இருக்குங்க.
ஸோ இப்போ பழங்காலத்துல யூஸ் பண்ண லாந்தர் மாதிரி எல்லாம் வச்சிருக்கீங்க சார் இங்க இந்த இதுல.
இருக்கு இருக்கு. இது வந்து சி விளக்கு மாடல், மண்ணு.
சிமினி விளக்கு.
ஆமாங்க, மண்ணுல இருக்கு சிம்னி விளக்குங்க. இது எண்ணெயை உள்ளார ஊத்திட்டு, எண் உள்ளார எண்ணெயை ஊத்திட்டுங்க, இது மேல திரிசல் வச்சு கீழே இப்படி இழுத்துட்டா போதும், திரிசல் நின்னுக்கும். அப்புறம் எண்ணெயை ஊத்திட்டு ஏத்திட்டா காற்றுல அணையாத வீட்டுக்கு முன்னாடி அருகாலுக்கு பக்கத்துல வைக்கலாங்க. ஒரு வீட்டுக்கு அருகாலுக்கு ரெண்டு சைட்ல ரெண்டு அருகால் ரெண்டு பக்கமும் கூட வைக்கலாங்க, காற்றுல அணையாது. அதனாலதான் இது சிம்னி விளக்கு. பழைய காலத்து இதெல்லாம் இதுங்க. இது பேர் அணையா விளக்குங்க. அணையா விளக்கு. இதுல எண்ணெயை விட்டு திரிய வச்சு ஏத்திட்டு மூடிட்டாங்கன்னா இந்த சைடு இதுல இது ஃபிளாஷ் அடிக்குங்க. நைட்ல கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், வீட்டுக்கு வச்சு இது பண்ணிக்கலாம், காற்றுல அணையாது. அதுக்கு பேரு அணையா விளக்குங்க. அணையா விளக்குன்னா மாடல்ஸ் நிறைய இருக்குங்க. அது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு. இது வந்து ரெண்டு விளக்கு ஏற்றலாம். கொஞ்சமா எண்ணெய் இருந்தா உள்ள ஏத்திட்டு மூடி வைக்கலாம், இது வழியா ஃபிளாஷ் வரும். இல்லை நிறையா இது வேணாம்னா ஃபுல்லா எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டுட்டு ஏற்றலாம். டூ இன் ஒன். இங்கே திரி வச்சு ஏற்றலாம், இப்படியும் செய்யலாம். மாடல்ஸ் ஒன்று ரெண்டு மூணு அதே மாதிரி நாலு மாடல்ஸ் இருக்குங்க. இது ஸ்டாண்ட் அணையா விளக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்டாண்ட் அணையா விளக்கு இதெல்லாம் அதிகமாக ஆந்திரா கர்நாடகா தாங்க போகுது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மண்ணு விளக்குகள் இன்னும் அதிகமாக பிரதானம் ஆகல. அதர் ஸ்டேட்ல நிறைய வாங்கிட்டு போய் இது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க பீங்கான் விளக்கு அதிகமாக விரும்புகிறாங்க. மண்ணு விளக்குக்கு கொஞ்சம் மாறணும் அவங்க. இது வந்து இயற்கையோட கலந்தது, நம்ம மனசு இயற்கையோடது, நம்ம உடல் இயற்கைக்கு சேர்ந்தது அப்படிங்கிறத உணர்ந்து இந்த இதுக்கு மாறி வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இது சார்ந்து இங்கே மக்கள் அன்றாட வாழ்க்கைக்காரங்க, நம்ம மக்கள் தான் இதை நம்பி பிழைக்கிறாங்க. இது தொழில் தொழிலாக நினைச்சு செய்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரமும் நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால இது மண் விளக்குக்கு மன மக்கள் மாறி வரணும். பீங்கான் விளக்கும் ஏற்றுங்க நல்லது. பீங்கான்ல வந்து ஊறுகாய் ஜாடிங்க, ஊறுகாய் வைக்கலாம்.
உப்பு கூட்டி வச்சுக்கலாம். இது வந்து வீட்டு உபயோக பொருளுக்கு பிரதா அற்புதமான பொருளுங்க, ஒரு ப்ராடக்ட். இது வந்து ஒரே கலர்ல இருந்தா கொஞ்சம் குறைவுங்க விலை. சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறும். சின்ன சைஸு கம்மி ரேட்டு, கொஞ்சம் பெரிய மீடியம் சைஸு பெரிய சைஸு போகும்போது கொஞ்சம் ரேட்டு உயரும், அவ்வளோதாங்க. அதே ப்ராடக்ட்டுங்க கலர்ல கொண்டு வந்திருக்கோம். இது கொஞ்சம் ஃபேன்சியா இருக்குங்க. ஃபேன்சியா அதாவதுங்க சின்ன சின்ன ஊறுகாய் ஜாடி, அதாவது இதெல்லாம் வந்து சால்ட்டு ஊறுகாய் போட்டு டேபிளில் வச்சுக்கலாம். டேபிள் வரும்போது இந்த மாதிரி இதெல்லாம் இதுலயே பாருங்க டேபிள். இது ஒரு இந்த இந்த க ஒரு சைஸ்னா இதுல பாருங்க, இது இதே சைஸுக்கு இது ஒரு மாடல். இது வந்து நாங்கள் ஜிலேபின்னு சொல்லுவோங்க, ஜிலேபி மாடல் பார்த்தீங்களா, உள்ள வளவளன்னு நல்லா இருக்குங்க. இது இது மக்கள் பல வகையா பிரிச்சு கேட்க மாடல் விரும்புறாங்க. அதனால இங்க பாருங்க, இது வந்து டபுள் கலருங்க. ஒரே சைஸ் தான், சைஸ் எல்லாம் ஒண்ணுதாங்க. டபுள் கலர், உள்ளார ஒரு கலரு, வெளியே ஒரு கலரு,
இப்போ நிறைய அதுலேயே பேட்டர்ன்ஸ் நிறைய மாறிட்டே
பேட்டர்ன்ஸ் வெரைட்டிஸ் இருக்கும். ஒரு சைஸ்ல வெரைட்டிஸ் இருக்கும். பாருங்க, இது ஒரு சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸுங்க. இதே மாதிரி பேட்டர்ன்ஸ் இங்க பாருங்க, இது ஒரு மெத்தேடு, இது ஒரு மெத்தேடுங்க. அடுத்து இது ஒரு மெத்தேடு, அதுல இன்னும் ஒரு மெத்தேடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாத்தீங்களா, இது ஒரு மெத்தேடுங்க. இதெல்லாம் இப்ப லேட்டஸ்ட் மாடலுங்க. லைனிங் சொல்றது, அதுல அந்த லைனிங்ல இங்க பாருங்க, matte lining, matte finish, matte finishing. இதை பாருங்க, வித் டிசைன்ஸ்.
வித் டிசைன்ஸோட வருது.
இங்க முடிஞ்சுதுங்களா? இந்த ரவுண்டுங்க, இதை பாருங்க. இது அடுத்தது இந்த பாருங்க, இந்த ரவுண்டு இருக்குங்களா, அந்த ரவுண்டோட எல்லாம் பெருசுங்க, பெரிய மாடல்.
ஸோ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே எல்லாமே அவைலபிள்.
அடுத்து இருக்கு, அடுத்து அடுத்து ஸ்கொயர் டைப். இதே அளவு தான், ஆனா இது ஸ்கொயர் டைப்ல இருக்குங்க. இது பாருங்க, டிசைன்ஸோட ஸ்கொயர் டைப். இது கலர்ஃபுல்லான கலர் மாறி மாறி வரும். ஒரே பாக்ஸ்ல கலர் மாறி மாறி வரும். நீங்க எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அனைத்து கலர்லையும் கிடைக்கும். பாருங்க, கை ஃப்ரீயா உள்ள போகும், கை உள்ள போயிட்டு அழகா எடுக்கலாம். அதுக்குண்டான வசதியோட தான் செஞ்சிருக்குது பாருங்க.
Okay sir.
இதுல வந்து பூ, இந்த பிளாஸ்டிக் பூ, இந்த டிவி ஸ்டாண்டு, வீட்டில் ஷோ ஷோ கேஸு, அந்த மாதிரி வீட்டுக்கு அழகுபடுத்தக்கூடிய இது பொருளுங்க. இதை வச்சுட்டு பூ செடி, பிளாஸ்டிக்ல பூ செடி வைப்பாங்க. உள்ள தவிடு மண் மணல் ஏதாவது போட்டுட்டு ஃபுல் பண்ணிட்டு, அது ஏன் போடுறோம்னா விழாத இருக்கிறதுக்காக வெயிட்டு. அப்புறம் மேலே பிளாஸ்டிக் பூ அழகு வரணும்னா பூக்கள் வச்சோம்னா வீட்டுக்கு நல்லா எஃபர்ட்டாக நல்லா இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் பூ வைக்கிறதாங்க. சைஸ் வாரியா மாறும் பாருங்க, சைஸ் வாரியா பெருசுல இருந்து சின்னது வரையும் அப்படியே மாறுதுங்க. அதே மாதிரி டீ கப்புங்க, டீ கப்பு, டீ கப்பு வந்துங்க சாதா, இது வந்து சாதா கப்புன்னு சொல்லுவோம். சாதா கப்புங்க, டீ கப்பு. இது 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 வந்துங்க பாருங்க, இதயம் போட்டிருக்கா, இது பேர் இதயம் கப்புன்னு சொல்லுவோம். இது வந்து பின்னல் கப்புன்னு சொல்லுவோம். பின்னெல்லாம் அந்த கோடு கோடு போட்டதை பின்னல் கப்புன்னு சொல்லுவோம். இதெல்லாம் சாதா டைப்புங்க. இதையே ஃபேன்சி டைப்புக்கு போனோம்னா இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபேன்சி கப்பும்போம், ஃபேன்சி டீ கப். இது ஜக்கு, நாலு கப்பு ஒரு ஜக்கு வருங்க. இது வந்து ஆர்டினரி, இதெல்லாம் ஃபேன்சி கப்பு, டீ கப்புங்க. இங்க பாருங்க, இது இதுக்கு அடுத்த சைஸ் பாருங்க, கொஞ்சம் பெரிய சைஸ். இங்க பாருங்க, Colour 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 மாறி மாறி வரும்.
ஸோ இதெல்லாம் colour mugs,
இதை விட பெரிய சைஸுங்க. அதை பாருங்க.
இதெல்லாம் ஜக்கு, காஃபி ஜக்.
இது மில்க் மக்குங்க.
ம்
நைட்ல மில்க் மக்கு, ஏன்னா அது குவான்டிட்டி கொஞ்சம் பெருசாக வேணும். பாத்தீங்களா? இது வந்து பிக்கல் செட்டுங்க, ஊறுகாய் செ செட்டுங்க. இது பாருங்க, இது ஒரே ஜா இது இதெல்லாம் சிராமிக்கு தான், பீங்கான் தாங்க. இது ஒரு ட்ரே மாதிரி வருது. இதுல மூணு இது இருக்கு. இப்போ நம்ம ஹோட்டல்லாம் போனால் ஊறுகாய் உப்பு இருக்கு இல்லைங்களா, அதே தான் இதுங்க. இது கலர் பாருங்க, வேற வேற மாடல், வண்ண வண்ண வேற வேற வண்ண கலர்ல இருக்கு, பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த பாருங்க, அதே ஸ்கொயர் டைப்பு, இது ரவுண்டு டைப்புங்க. மூணு பீஸ் த்ரீ பீஸ் பிக்கல் செட்டுன்னு சொல்லுவோம் இதை நாங்க. அதையே பாருங்க, கலர் பாருங்க, பேட்டர்ன்ஸ் வேற வேற கலர்ஸ் இருக்குங்க. இது இது வந்துங்க சூப்பு பவுலுங்க. சூப்பு பவுலு பாருங்க, கலர் பாருங்க, எவ்வளோ அற்புதமான வண்ணம் வண்ணங்கள் தீட்டப்பட்ட எவ்வளோ அற்புதமான கலர் பாருங்க. இந்த மாதிரி கலரு, இந்த மாதிரி இந்த மாதிரியான கலர்ல இருக்கு, இந்த மாதிரியான கலர்ல இருக்கு. இது பல வகையான கலர்ல வருங்க பேட்டர்ன். ஓகே, அடுத்தது பாருங்க கிஃப்ட் பாக்ஸ். இந்த கல்யாண கச்சேரி போக்குவரத்துலாம் நம்ம போயிட்டோம், ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா பணம் வைக்கிறோம். அது பணம் வந்து அது பெருசாக பேசப்படல. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொருளை அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கும்போது இந்த பொருள் அழியிற வரையும் அந்த யார் கொடுத்தாங்கங்கிற அவங்க ஒரு ஞாபகம் நம்மளுக்கு மேலே இருக்கும். இது ஒரு பிரதானமான இதுங்க. அதே மாதிரி இது வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
இதுக்குமே நிறைய இருக்கு சார். செட்லேயே
இந்த மாதிரி சாதா சாதா இது கொஞ்சம் ஸ்பெஷலு. அப்படியே இங்கே பாருங்க, கிஃப்ட் பாக்ஸ்னா இது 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 இந்த பாக்ஸ் தாங்க இது உள்ள இருக்கு. இது உள்ள கிஃப்ட் இதுதாங்க இது இருக்கு. ஆனால் ஒரு நீட் டீசெண்டாக இருக்கும். அப்படியே டீசெண்டாக எடுத்துட்டு போய் அப்படியே கிஃப்ட் பண்ணலாம்.
கொடுத்த போது. ஓகே ஓகே. இதுலயே வந்து செட்டு, அந்த ஜக்கு, அந்த கிளாஸு.
அதே மாதிரி இது செட்டுங்க, சேசர் கப்பு இருக்கு. அதுல பல வண்ணங்கள் கலர்ல உள்ள கலர்ஃபுல்லானது இருக்கு. அதே மாதிரி பெருசா பெரிய மக் செட்டு, இதுலயும் ஆறு சேசர் ஆறு கப்பு மக் செட்டோட வருதுங்க. இது வந்து சூப்பு பவுலோடு spoon with ceramic spoon, ceramic spoon, ceramic ஸ்பூனோட அந்த சூப்பு சாப்பிட்றதுங்க. இது இது கிஃப்ட் பாக்ஸ் தான் பாருங்க. இது அப்படியே கிஃப்ட் பாக்ஸ் தான். இந்த பொருள் தான் இதை பாக்ஸா வச்சிருக்காங்க. அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே எடுத்து போகலாம், கொடுக்கலாம். இது வந்து சிராமிக்ல பிளேட்டுங்க, சாப்பிட்ற தட்டுங்க. கலர் கலர் பாருங்க.
ஸோ இதெல்லாம் அப்ப எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நிறைய பேர்.
ஆமா, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பாருங்க. கலர் பாருங்க, எவ்வளவு அற்புதமான கலர்கள் இருக்கு பாருங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சேமிப்பு விஷயத்தை நம்ம உரு ஏற்படுத்துறோம். அதுக்கு இந்த மணி பேங்கை நாங்க வச்சிருக்கோங்க. இது வந்து ஸ்பைடர் மேன் சொல்றது. பின்னாடி கேப் இருக்குங்க, பணத்தை போட்டு சேமிக்கலாம். ஒரு கட்டத்தில் அவங்க ஸ்கூலு வருஷம் ஃபுல்லாக சேர்த்த பணத்தை அடுத்த வருஷம் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது பணம் வேணும்னா இதை ஓப்பன் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டலாம், திரும்ப போட்டு பணத்தை சேர்க்கலாம். இதை வந்து டேமேஜ் பண்ணி உடச்சி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து ஒரு உண்டியலுங்க. அப்ப பசங்களுக்கு பணத்தை சேர்க்கணும். சில பசங்களுக்கு இந்த பொம்மை பிடிக்கல. இது வந்து இங்க பாருங்க, அடுத்த மாடல், அடுத்த மாடல் இது கேப் பாய்ன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து மதுரை வீரங்க. எல்லாத்துலயுமே கேப் இருக்குங்க. இது வந்து லைன் பேங்க்கும்பாங்க. லைன் பேங்க் பாத்தீங்களா? இது வந்து மங்கி பேங்க், மங்கி பேங்க். இது மங்கி பேங்க்.
ஸோ ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு டாய்ஸ் பிடிக்கும், பொம்மை பிடிக்கும் இல்லைங்களா?
ஆமா, இது வந்து மோட்டு பத்துலன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து சிங்கிள் வீடு உண்டியல்பாங்க, சின்னது. இது வந்து அடுத்த, இது பெருசு.
இது பாருங்க, இது டாபர் நாய். இது வந்து குபேரன் சொல்லுவாங்க. இது வந்து கிருஷ்ணர்ல பாருங்க, கிருஷ்ணர்ல உண்டியல் பசங்களுக்கு பல. இது ஆமை உண்டியலுங்க. இதெல்லாம் ஆந்திராவில் அதிகமாக போகுது. நம்ம ஊருக்கு இது ஆமை சில பேர் எடுக்கிறாங்க. இது வந்து யானை மாடல். இது வந்து புத்தர், கௌதம் புத்தர்னு சொல்றாங்கல்ல, கௌதம் புத்தர் உண்டியலுங்க. இது வந்து சோட்டா பீம், சோட்டா பீம். இது வந்து இந்த குபேரன் சொல்லுவாங்கல்ல, மூட்டை குபேரன். அதுல பாருங்க வால் கிளாக், கிளாக் பழைய காலத்து மாடல் கிளாக்கு. இது வந்து இந்த வேர்ல்டு கப்புன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் குண்டா இருக்கும். அதுக்காக இது எல்லாமே சின்ன உருவமா இருக்கிறதுல நாங்கள் செய்ய முடியாது, போட முடியாது. ஏன்னா அவங்க பணம் வந்து சேர்க்கணும். அதுக்காக பெருசா என்னென்ன வருமோ, என்ன மாதிரி அனிமலா இருந்தாலும் பேர்ட்ஸா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் பெருசா இருக்கிற மாதிரி அதை நாங்கள் ஐடியா பண்ணி தான் உருவாக்குறோம். இது ராமர் கோயிலுங்க. ராமர் கோவில் இப்ப கட்டிருக்காங்க இல்லைங்களா, அயோத்தியா. அயோத்தியில இருக்க ராமர் கோவிலை ஒரு மையமா வச்சு ஒரு மக்கள்கிட்ட ஒரு புது புது விஷயத்தை கொண்டு போறோம், பணம் சேர்க்கறதுங்க. இதுலயும் கேப் இருக்கு, ராமர் கோயிலுங்க பாருங்க. இது வந்து மக்கள்கிட்ட அதிகமான ரீச்சுங்க. இது பிக்கி பேங்க். இப்போ வந்து நான் இது இதுலதான் முன்ன ஆரம்பிச்சது, பிக்கி பேங்க் தான் ஆரம்பிச்சாங்க பேங்க்குல. அப்புறம் நாங்க வந்து அதை வகை வகையா இவ்வளோ வெரைட்டிஸ் வகையை நாங்க கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்திருக்கோம். அற்புதமான வரவேற்பு மக்கள்கிட்ட. இது வந்து இது எங்களுக்கு வியாபாரங்கிறத தாண்டி சின்ன பசங்க மனசுல ஒரு பெரியவங்களாலுமே சேமிப்புங்கிறது ரொம்ப அவசியங்க. பணம், காசு, பொண்ணு, பொருள், நிலம் எல்லாமே சேமிச்சா அது ஒரு காலத்து பிற்காலத்துல நமக்கு உதவுங்கிறது. அதை மக்களுக்கு சின்ன குழந்தைங்கிட்ட அதை உருவாக்குறோம் நாங்க. அப்ப அதுக்கு இது உது உதவுங்க. இங்கிருந்து பிகினிங், அதுதாங்க பிரதான நோக்கம். இது அதே செராமிக் ப்ராடக்ட் தாங்க. மற்ற பொருளை இப்போ நம்ம சா சாப்பிடக்கூடிய கிச்சன் வேர், மற்றதெல்லாம் டேபிள் வேர்லாம் பார்த்தோம். இது பாத்ரூமுங்க. இது நம்ம ஹோம்லி ஐட்டம் தான். பாத்ரூம் வாஷ் பேஷனோட சேர்ந்த இது அட்டாச்சுடுங்க. இதெல்லாம் இப்போ புது மாடல், இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு இந்தாண்ட வந்துருச்சு. இதுவுமே நம்ம கடையில் இருக்குங்க. இது நீங்கள் வேற இடத்துல வாங்குறத விட ஒரு மூணாயிரம் ரூபா ஒரு பீஸுக்கு நாங்கள் கம்மியாக தரோம். ஒரு வேற இடத்துல இப்போ எட்டாயிரம் ரூபா ஒன்பதாயிரம் ரூபா அவங்க வாங்குறாங்க. நாங்கள் உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தருவோம். உத அதுதாங்க ஒரு மூணாயிரம் ரூபா ரெண்டாயிரம் நேரடி எங்கள்கிட்ட நீங்கள் வந்துட்டீங்கன்னா நாங்கள் நேரடியாக லோடு இறக்குறோம். உங்களுக்கு கம்மியான விலைகள். விளக்கு மாடல்கள், மண்ணு விளக்கு மாடல் வாங்க. இது வந்து மண் இந்த ஊர்ல செய்யற பொருளுங்க. இந்த ஊர்ல செய்யற பொருள் அது என்னோட சொந்த கம்பெனிலே நாங்களே இந்த பொருள் நான் செய்யறோங்க. மற்றதெல்லாம் வாங்கி விற்கிறோம், இந்த ஊர்ல செய்யறத வாங்கி விற்கிறோம். அதுல வேற வேற நாட்டுல அதர் ஸ்டேட்ல செய்யற பொருள் கொண்டு வந்து வாங்கி விற்கிறோம். நம்ம ட்ரேடிங் பண்றதால இது எங்கெங்கெல்லாம் இருக்க மெங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சி அந்தந்த நாட்டுல இருந்து பொருள் இறக்குமதி பண்ணி சேல்ஸ் பண்றோங்க. அதை தவிர்த்து இது இந்த பொருள் உற்பத்தி நாங்களே பண்ணி இது முன்னால வாங்கி சேல்ஸ் பண்ணோம். இப்போ நம்மளே உற்பத்தி பண்றோங்க. Own of the man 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 உற்பத்தி நம்மளே பண்றோங்க. அதை பாருங்க, எல்லாமே என்னோட ப்ராடக்ட், என் பேர் இருக்குங்க. இதுல ஜி சரவணன், என்னோட நேம் ஜி சரவணன் தாங்க. விளக்குங்க சைஸு ஒன்னாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், ஐந்தாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பன்னெண்டு. இது இந்த மாதிரியான இது வந்து ஒன்று ஒன்று ஷாம்பிள் வச்சிருங்க. இந்த ஒன்றாம் நம்பர்ல ஒரு மூட்டைக்கு ரெண்டாயிரம் பீஸ் வருதுன்னா ஐம்பது மூட்டை கொடுங்க, பத்து, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர்ல பத்து மூட்டை கொடுங்க லிஸ்ட்டு சொல்லுவாங்க. அதை நாங்கள் குடோன்ல இருந்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். எல்லாம் ரெடி பண்ணி அங்கே பேக் பண்ணி வச்சிருக்கோம் குடோன்ல. இதில் விளக்கு மாடல்லாம் பாருங்க, இவ்வளோ வகையான விளக்கு மாடல்கள் இருக்குங்க. இது போக விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுன்னா அதிகப்படியான விளக்கு மாடல்கள் இன்னும் இது வந்துங்க ஒரு ஒரு நாற்பது பர்சன்ட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் உங்களுக்கு கா- காமிக்கிறேன். இப்போ இடம் இல்லை, அதனால இப்போ வந்து தீபாவளிக்கு பட்டாசு எப்படி வச்சு விற்பாங்களோ அந்த மாதிரி நாங்கள் சில பொருட்கள் வந்து நாங்கள் குடோன்ல தான் வச்சிருக்கிறோம். இந்த இதெல்லாம் டிஸ்பிளே ஒன்று ஒன்று வச்சிருக்கோங்க. டைம் ஆயுத பூஜையில இருந்து தீபம் முடியிற வரையும் நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் விளக்கு மாடல்கள் நம்ம கடையில் அவ்வளோ ஒரு இரநூறு வகையான விளக்கு மாடல் மட்டும் கிடைக்குங்க. வே- வேற இ- இதுல எப்படி வெரைட்டிஸ், அதே ஒரு பல வண்ண மாடல்கள், வண்ண விளக்குகள் எல்லாமே இருக்கும். ஏ, நீங்க எங்கே போனா நம்மளை தேடி வாங்க. ராஜாத்தி அம்மாள் ஏஜென்சிஸ், ஜி சரவணன் என் பேருங்க. விருதாச்சலம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு. நீங்க வாங்க, வேணுங்கிறத வாங்கிட்டு போலாங்க. மொ- நம்ம மொத்தமாக தான் எல்லாத்தையும் கொடுக்குறோம். மொத்தமாகவும் சில்லறை அனைத்து வகையிலும் உங்களை நம்ம இதாக இருப்போம். என்னால் உங்களுக்கு லாபம் இருக்கும். எங்கள் நிறுவனத்தால் உங்களுக்கு லாபம், பெரு லாபம் அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோல செராமிக்ல எவ்வளவு ஐட்டம் செய்ய முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு சின்ன பொருட்கள் ஒரு பத்தி ஸ்டாண்ட்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஜாடி வரைக்குமே வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இதனுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டீட்டெயிலா கேட்லாக் வித் பிரைஸோட சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.